வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி ஒன்பதாவது கவிதை இன்று. சிந்தித்து மெய்ப்பொருளை உணர்த்தாய். ஐயே, தேய்வென்ற மரணத்தை தேய்க்கும் வண்ணம் வந்தித்து நினை கேட்டேன் கூறாய் என்றேன். வானவனாம் கோவிந்தசாமி சொல்வான், அந்தமிலா மாதேவன் கயிலை வேந்தன் அரவிந்த சரணங்கள் முடிமேல் கொள்வோம். பந்தமில்லை பந்தமில்லை பந்தமில்லை, பயமில்லை பயமில்லை பயமே இல்லை. நேற்றே பாரதி என்ன சொன்னார் நமக்கு? குரு வந்துவிட்டார், நாம் செய்த புண்ணியத்தின் பயனாக அப்படிப்பட்ட ஞானாசிரியரை நாம் பார்த்த பொழுது அவரிடம் ஞானத்தை தானே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனதிற்குள் சிந்தித்து குரு கிட்ட கேட்குறாரு, அப்பா எனக்கு இறைநிலை என்கின்ற அந்த மெய்ப்பொருளை உணர்த்தி அருள்வாய். அழிவு எனப்படும் சாவை அழிக்கும் வழிமுறையை நான் உன்னிடம் வணங்கி கேட்கிறேன். மரணமிலா பெருவாழ்வுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களே, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா என்பதை நீ எனக்கு சொல்ல வேண்டும், நான் வணங்கி கேட்கிறேன். அப்போ அந்த குரு கோவிந்தசாமி அவர் தெய்வ பிறவி, அதனால் வானவர் என்று சொல்கிறார் பாருங்க பாரதி. அந்த குரு கோவிந்தசுவாமி சொல்கிறார், மரணமில்லாமல் வாழ்வது என்பது எளிது. நீ என்ன செய்யணும்? முடிவே இல்லாத, ஏன்னா மரணம் இல்லைன்னா முடிவில்லாத வாழ்க்கை, அப்போ அதை தருபவன் முடிவே இல்லாதவனாக இருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட முடிவில்லாத அந்த பெரும் கடவுளான கைலைநாதன் சிவபெருமானினுடைய திருவடிகளை நாம் நம் தலைமேல் சூடிக்கொண்டால் நமக்கு மரணமிலா பெருவாழ்வு கிட்டும். எந்த விதமான பாசமும் பந்தமும் நம்மை பிணிக்காது. பாசம் இல்லை என்றால் பயம் இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பயத்துக்கெல்லாம் மூலம் பாசமும் பற்றும் என்று. அப்போ பந்தம் இல்லை என்றால் பயமும் இல்லாமல் போகும், மரணமிலா பெருவாழ்வு கிட்டும். இதுதான் ரகசியம் என்று குரு சொன்னதை பாரதி நம் அனைவருக்கும் உணர்த்துகிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.